வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் வாழ்நாளில் பசும்பொன் தேவரை சந்தித்து பேசியிருக்கிறார். உடல் நலம் சரியில்லாமல் பசும்பொன் தேவர் இருந்த சமயத்தில் அவரை நலம் விசாரிப்பதற்காக சென்றார் சிவாஜி. சிவாஜியுடன் பேசிய தேவர் கடைசியாக, கணேசா, நீ இனிமேல் என்னை பார்க்க வருவதை தவிர்த்து விடு என்ற அர்த்தத்தில் சில கருத்துக்களை கூறினார் என்று கூறப்படுகிறது. சிவாஜியிடம் தேவர் ஏன் அப்படி சொன்னார்? சிவாஜி தேவர் சந்திப்பு பற்றிய செய்திகளை இதில் பார்க்கலாம். முத்துராமலிங்க தேவர் ஒரு மாபெரும் இந்திய தேசிய அரசியல்வாதி. ஒரு சிலர் அவரை ஒரு சாதியின் அடையாளமாக பிரகடனப்படுத்தி பேசி வருகிறார்கள். ஒருமுறை சட்டமன்ற கூட்டத்தொடரில் தேவர் ஒருமுறை உரையாற்றிக் கொண்டிருந்தார். தேவரின் பேச்சில் அரசியலும் ஆன்மீகமும் கலந்து அனல் பறந்தது. தேவரின் நாவன்மையின் திறமையை பொறுக்க முடியாத சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் தேவரின் பேச்சுக்கு இடைஞ்சல் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு கேள்விக்கணை ஒன்றை எடுத்து வீசினார். தேவர் பேசும் கருத்துக்களை கேட்டால் அவர் ஒரு காங்கிரஸ் வாதியா அல்லது பார்வேர்டு பிளாக்காரரா என்ற ஐயம் எழுகின்றது. தேவர் ஏதாவது ஒரு கொள்கையில் உரையாடட்டும் என்று சொன்னார். அதற்கு தேவர் அளித்த பதில், நான் காங்கிரஸ்காரனோ பார்வேர்டு பிளாக் கட்சிக்காரனோ அல்ல. நான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக பார்க்கும் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தைச் சேர்ந்தவன் என்று தயக்கமின்றி பதில் சொன்னார். காமராஜருக்கும் தேவருக்கும் கருத்து வேறுபாடு எழ தேவர் தனி அமைப்பை கண்டு காங்கிரஸில் இருந்து வெளியேறினார். தேவர் மேல் சிவாஜிக்கு பற்றும் பாசமும் அதிகம். காமராஜரின் களத்தில் சிவாஜி நின்றாலும் தேவரை மனதார நேசித்தார் என்பது சிவாஜியை பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். காந்தி, நேரு, காமராஜர் என காங்கிரசின் முதன்மை தலைவர்கள் மீது அளப்பரிய பாசம் வைத்திருந்த சிவாஜி தனது மானசீக தலைவர்கள் பட்டியலில் நேதாஜிக்கு முதலிடம் கொடுத்திருந்தார் என்பது உண்மை. உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த தேவரை நலம் விசாரிப்பதற்காக சிவாஜி திருச்சி ரத்தனவேல் வீட்டிற்கு வந்திருந்தார். தேவர் அப்போது திருச்சியில் தங்கி மருத்துவம் எடுத்துக் கொண்டிருந்தார். தன்னை பார்க்க சிவாஜி வந்திருக்கிறார் என்ற தகவல் தேவருக்கு தெரிந்தவுடன் தேவர் சொன்னது, கணேசுக்கு நம்மால் எதற்கு தொந்தரவு, அவர் இருக்கும் கட்சியில் பிரச்சனையை கிளப்பி விடுவார்களே என்று சொன்னார். தேவரை சந்திக்க அறைக்குள் வந்த சிவாஜியிடம் அதைத்தான் சொன்னார். தேவரோடு ஒரு மணி நேரத்துக்கு மேல் பேசிக் கொண்டிருந்தார் சிவாஜி கணேசன். சிவாஜி திருச்சிக்கு சென்று தேவரை சந்தித்து விட்டார் என்ற செய்தி வெளியே தெரிய ஆரம்பித்தவுடன் காங்கிரஸில் இருந்த சில தலைவர்கள் அதற்கு அரசியல் சாயம் பூசி சிவாஜியை தனிமைப்படுத்த முயன்றார்கள். சாதி பாசத்தில் தேவரை சந்திக்க போய்விட்டார் சிவாஜி என காமராஜரிடம் புகார் பட்டியலை அழுத்தமாக பதிவு செய்தார்கள். காமராஜர் நாகரீகம் தெரிந்த அரசியல்வாதி. உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த தேவரை நேசத்தோடு சிவாஜியை நலம் விசாரித்தது மனித அன்பின் அடையாளம். இதில் எப்படி அரசியலை கலக்க முடியும் என்ற எண்ணத்தில் அவர்களின் முறையீட்டை கவனத்தில் கொள்ளவில்லை காமராஜர்.
சிவாஜியோடு ஒரு மணி நேரத்துக்கு மேல் உரையாடிய தேவரும் தன்னுடைய பேச்சில் எந்த இடத்திலும் அரசியலை பற்றி பேசவில்லை. அந்த கால அரசியல்வாதிகள் எவ்வளவு தூய உள்ளத்தோடு இருந்தார்கள் என்பதை நினைக்கும் போது நமது உடல் தானாகவே புல்லரிக்கும். இந்த கால அரசியல்வாதிகளை பற்றி பேசினால் பண்பாடு என்ன விலை என்றுதான் கேட்கத் தோன்றும். பசும்பொன் தேவரை நேரில் சென்று சிவாஜி சந்தித்தது திருச்சியில் நடந்த நிகழ்வு மட்டும்தான். அதற்கு பின்னோ முன்னோ சந்திக்கவில்லை. காமராஜர் மேல் சிவாஜி வைத்திருந்த நம்பிக்கையின் அடையாளம் அது. காமராஜர் மேல் சிவாஜி கொண்டிருந்த அளப்பரிய பாசத்தின் காரணமாக தேவர் சமூகத்து மக்கள் சிவாஜியை தங்களில் ஒருவராக நினைக்கக்கூட விரும்பாமல் இருந்தார்கள் என்பது அரசியலில் ஆச்சரியமான நிகழ்வாகும். தேவர் இறந்த பின்பு பசும்பொன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பில் தேவரின் அறுபத்தி நான்காம் பிறந்த நாள் விழா திருவல்லிக்கேணி என் கே டி கலா மண்டபத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக சிவாஜி கலந்து கொள்வதாக ஏற்பாடு. தேவர் பிறந்த நாள் விழாவில் சிவாஜி கலந்து கொள்ளப் போகிறார் என்றவுடன் சிவாஜிக்கு எதிராக கணைகள் பறக்க ஆரம்பித்தன. காங்கிரஸை எப்படியும் அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர்கள் காமராஜரை விட்டு சிவாஜி வேறு பாதை தேடுகிறார் என ஊதி பெரிதாக்கினார்கள். இதனை வாய்ப்பாக வைத்துக் கொண்டு சிவாஜியை காங்கிரஸை விட்டு கழற்றி விடலாம் என்பது அவர்களின் எண்ணம். தேவர் விழாவில் சிவாஜி கலந்து கொள்கிறார் என்ற செய்தி பரபரப்பானது. தேவரின் பிறந்த நாள் காலை நிகழ்வுகளில் கவியரங்கமும் வில்லுப்பாட்டும் இடம்பெற்றன. கவியரங்கில் புலமைப்பித்தன், குடியரசு, குருவிக்கரம்பை சண்முகம், வாமு சேதுராமன், வைரமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். மாலையில் அனைத்து கட்சித் தலைவர்களின் கூட்டம். அங்கே ஆதவனாய் சிவாஜி. எண்ணெய் பளபளக்கும் கருப்பு நிற தலையில் ஒளிபட்டு நட்சத்திரம் போல மின்னல் வெட்டும் முடிக்கால்களின் இசைப்பாட்டில் சிவாஜி வந்து நிற்க அரங்கம் எழுப்பிய ஓசை அடங்க வெகு நேரம் ஆனது. சிவாஜிக்கு முன் பேசிய ஃபார்வேர்டு பிளாக் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரான ஏ ஆர் பெருமாள் தேவரின் கொள்கைகளை முழங்க சிவாஜி காங்கிரஸை விட்டு தேவர் இயக்கத்துக்கு வர வேண்டும் என ஆவேசமாக பேசினார். கூட்டமே அமைதியானது.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்ப ஓடி போய் முதல் வரிசையில நின்ன பையன் முக்காவாசி பையன் நம்ம பையன் தான்.
பத்திரிகையாளர்கள் சிவாஜி என்ன பதில் சொல்வார் என்று ஆவலோடு சிவாஜியின் பேச்சுக்காக ஏக்கத்துடன் காத்திருந்தார்கள். சிவாஜி பேச எழுந்து ஒளிவாங்கியின் முன் வந்து நின்றார். தேசிய தலைவர், தெய்வ திருமகன் பசும்பொன் தேவர், தலைவர்களை உருவாக்கிய தலைவர். தொடக்க காலத்தில் அவர் வளர்த்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவன் என்ற முறையில் நான் இந்த விழாவில் மகிழ்வோடு கலந்து கொண்டேன். தெய்வத்தின் புகழ்வாடும் இந்த கூட்டத்தில் சமுதாயம் முன்னேறும் வழிமுறைகளை பார்ப்போம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கும் நான் சத்தியம் செய்கிறேன். தமிழ் சமுதாயம் முன்னேற நானும் என் குழந்தைகளும் வாழ்நாள் முழுவதும் பாடுபடுவோம். நமது நாடு முன்னேற வேண்டுமானால் காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் வர வேண்டும். கடைசி வரை காங்கிரஸ்காரனாகவே உயிர் துறக்க ஆசைப்படுகிறேன் என்றார். அடுத்த நாள் பத்திரிகைகளில் சிவாஜியின் பேச்சு தலைப்புச் செய்தியானது. காங்கிரஸை அடியோடு வெறுத்துக் கொண்டிருந்த தேவர் வகுப்பு மக்களிடம் காங்கிரசின் அருமையை துணிச்சலாக சிவாஜி பதிவு செய்தார். தன்னை எப்பொழுதும் சமூகத்தின் சீக்கான சாதி வளையத்துக்குள் கொண்டு வராத சிவாஜி காங்கிரசின் விசுவாசி என்ற அடையாளம்.
நிரந்தரமாக இருக்க வேண்டும் என போராடினார். ஆனால் காங்கிரஸ் சிவாஜியை சாதியை காட்டி புறக்கணித்த நிகழ்வுகளை நடத்தியது. அதுதான் காங்கிரசின் பிறவி குணம். பசும்பொன் நடத்திய தேவர் விழாவில் சிவாஜி கலந்து கொண்டார் என்றவுடன் சிவாஜி மன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்வதாக வாக்கு கொடுத்திருந்த சில தலைவர்கள் அந்த விழாக்களை புறக்கணிப்பு செய்தார்கள். ஒரு சிலர் சிவாஜி மன்றத்தை காங்கிரஸை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும், அதை ஒரு அமைப்பாக காங்கிரஸில் திணிக்கக்கூடாது என எதிர்ப்பு குரல் எழுப்பத் தொடங்கினார்கள். ஆனாலும் இதையெல்லாம் சிவாஜி கண்டுகொள்ளாமல் தன் பணியை கடைசி வரை செவ்வனே செய்து வந்தார் என்பது வரலாறு.